தஆலா பாக்கியத்தை பரக்கத்தை தருவான். அடுத்த விஷயம் தான் அன்பார்ந்த தாய்மார்களே, உலகத்துல நாங்க வாழுத காலத்துல சல்லி கிடைக்கிறது ஊடாக சந்தோஷம் வரும் என்ற மைண்ட் செட்டப்ப, சல்லிதான் வாழ்க்கைன்னு சின்ன செட்டப்ப, படிச்சா டாக்டர் ஆகலாம், டாக்டர் ஆகினா கார் வாங்கலாம், டாக்டர் ஆகினா ஊடு கட்டலாம் என்ற செட்டப்பை விட்டு போட்டு நாங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் கன்செப்ட் என்னண்டா, படிச்சா டாக்டர் ஆகலாம், டாக்டர் ஆகினா நல்ல பணிகளை செய்யலாம், மக்களுடைய வேதனையில இருந்து விலகுறதுக்கு, அவங்கள நோயிலிருந்து வெளியே கொண்டு வரதுக்கு உங்களோட பணியை நல்ல பணியா அல்லாவுக்காக வேண்டி செய்யலாம். இதனூடாக நீங்க மத்தவரை உடவும் அல்லாடத்துல ஈடேற்றம் அடைவீங்க, அல்லாஹ்க்கு நெருக்கமான மூமினாக ஆகுவீங்க. உங்களோட நோக்கம் வந்து அல்லாட கபூலியத்தான். மவுத்தாகிற நேரத்துல அல்லாட பொருத்தத்தோட உங்களோட மவுத் வரணும் என்றதைத்தான் நாங்க சொல்லிக் கொடுக்கணும். இன்றைக்கு நவீன மாடர்ன் வேர்ல்ட்ல வந்து மாடர்ன் போன் யூஸ் பண்றது, அல்லது நாங்க வெஹிக்கல் யூஸ் பண்றது, வீடு கட்டுறது, ஏசி பூட்டுறது, இந்த உலகத்துடைய பார்வையில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நாங்க ஏமாந்தவர்களாக ஆகிவிடக்கூடாது. எங்களோட குழந்தைகளுக்கு சிறந்த பண்புகளை, நல்ல உணர்வுகளை, சமூகத்தை பத்தி யோசிக்கக்கூடியவங்களாக, சமூகத்தினுடைய பொறுப்புகளை மத்த பிள்ளையுடைய தலையை தடாவினா ஏண்ட வீட்டுல புள்ள வளரும் என்று சொல்லுவாங்க. ஆகவே அன்பார்ந்த தாய்மார்களே, இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்ச்சர் தான். நாங்க டவுன்ல மாதிரி பக்கத்து வீட்டுல உள்ளவன் எங்கால வீட்டுல தெரியாதவங்க இல்ல. நாங்களும் முந்தி ஸ்கூல் போற நேரத்துல அப்படியே ஸ்கூல் போற வீடு ஒரு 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 அதாவது ஒழுங்கு பாதையால போவோம். அந்த நேரத்துல எங்களுக்கு சோறூட்டின அல்லது எங்களுக்கு எங்களை பராமரிச்ச எத்தனையோ தாய்மார்களை நாங்க இன்றைக்கும் பார்க்கிறோம். அந்த மாதிரி தான் நீங்களும் அடுத்த பிள்ளைகளுக்கு உங்களோட வீட்டுக்கு வருவாங்க போவாங்க. எந்த நேரமும் இந்த கிராமம் வந்து ஒரு மார்க்கத்தோட அல்லாட அல்லாவுடைய உதவிய இந்த பூமிக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு கிராமமாக மாறணும். அதுக்கு என்ன செய்யணும்டா, இந்த குழந்தைகளை அல்லாவிடத்துல கையேந்தக்கூடிய குழந்தைகளாக நீங்க ட்ரெயின் பண்ணக்கூடிய இந்த சுபகுடைய நேரத்தில் எழும்புறது இருக்குதே, உங்களுக்கு மறைமுகமான அல்லாட உதவியை கொண்டு வந்து சேர்க்கும். அதோட நன்மைகளை இந்த பெற்றார்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இது ஒரு வித்தியாசமான விஷயம். சில விஷயம் பாப்பா எங்கட புத்திக்கு புடிபடாது. என்ன கையில விலங்கு போட்டு என்ன ஜிப்ல ஏத்தி அப்படியே நாலு ஜிப் முன்னுக்கு மூணு ஜிப் பின்னுக்கு வார நேரத்துல நீங்க யோசிச்சு பாருங்க. நான் ஒரு டாக்டரா வாழ்ந்தவன், ஒன்றுக்கு நாலு டிரைவர், ஒன்றுக்கு அஞ்சு வாகனம், கூடு போகணுமா அல்ல துனியாவையும் தந்திருந்தான். ஆனா என் மனசுல வந்த ஒரே ஒரு ஒரே ஒரு ஹிம்மத்தான முடிவு என்னண்டா, அன்பா அந்த தாய்மார்களே, நாங்க உங்களோட கிராமத்துல இருந்த அல்லாட நாட்டம் இல்லாம அல்லாட நாட்டம் இல்லாம ஒரு அணுவும் அசையாதென்றால் என் கையில தாருக்கு விலங்கு போட இயலும்? அல்லாட முடிவு இல்லாம என்ன இவங்க அரெஸ்ட் பண்ண இயலுமா? இயலாது. அல்லாஹ் அறியாம நடக்குதா? அறிஞ்சுதான் நடக்குது. ஆகவே இந்த பிரச்சனையை உண்டாக்கின ரப்பு தான் இந்த பிரச்சனையை முடிவாக்கணும். நான் அல்லாடத்துல சொல்லிட்டு ஏறுதன் ஜிப்ல, யா அல்லாஹ் இந்த கை விலங்க கண்ணியப்படுத்துற சக்தியும் கேவலப்படுத்துற சக்தியும் உனக்கிட்ட தான் இருக்குது. நான் உன்னை நம்பித்தான் போறேன் யா அல்லாஹ், உன்னை நம்பித்தான் போறேன் என்ற ஒரு உதிப்ப அல்லாஹ் உள்ளத்துல போட்டான். அன்பார்ந்தவர்களே, இந்த ஈமானத்தான் நாங்க எங்க புள்ளலுக்கு படிச்சு கொடுக்கணும். உலகத்துல எந்த நிலைமை நடந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ரப்பு எங்களோட இருக்கிறான். ரப்போட பெரிய ஆள் ஒன்று தேவையா? சில மக்கள் நான் ஊர்களுக்கு போனா அரசியல் பேசுவாங்க. நான் விரும்புறேன், நான் அரசர்களுக்கும் அடியார்களுக்கும் இடையில கனெக்ஷன்.